கல்யாணத்தை பண்ணி வச்சு ஏற்கனவே தங்கராசி ஏதோ தங்கச்சி மேல பாத்தி செஞ்சிருக்கு பஞ்சாயத்து கூட்டிருக்காங்க என்ன செய்ய போறாளோ என்னடா கடா கல்யாணமான பொண்ணையும் மாப்பிள்ளையும் இங்கே வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க சீக்கிரம் முதலுக்கு அனுப்பி வைங்க பட்ட பகல தீர்த்த சாப்பிட்டு பஞ்சாயத்து நடக்கட வந்து அசிங்க பஞ்சாயத்துக்கு வந்து கூடிட்டு ஆள என்னமோ கரப்பாரிய முருகன மாதிரி உட்கார்ந்து இருந்தா இமே அர்த்தம் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஏன் தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இவன் யாரு நான்ன்னு யாரோ இவர் இல்ல சந்திராபுக் நான் ஒரு அண்ணன் தான் சொந்த நான் அவங்க குடும்பத்துக்கு நாங்க விரோதமா எங்க யாரோ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காயா இந்த செஞ்சு வைக்கல செஞ்சு வச்சேன்

நாங்க இஷ்டப்பட்டு கேட்டதுனாலதான் அண்ணே எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு அழியப்பா சம்பந்தப்பட்ட பொண்ணே இப்ப நீ என்ன சொல்ற சொல்லுங்க நாங்க இந்த கல்யாணத்தை ஏத்துக்க முடியாதியா அந்த திருட்டு தாலையும் ஆறுக்கடியா கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லு இது உன் தங்கச்சி வாழ்க்கை பிரச்சனை அது என் தங்கச்சியோட பிரச்சனைங்கிறது தெரியும் அதனாலதான் நான் இந்த முடிவை சொல்றேன்

எப்போ அவ்வளவு பெரிய கூட்டத்தில் அவங்க பணம் அவங்க சொல்லிட்டாங்களோ அப்ப இவங்களும் தங்கராஜுக்கு ஆபத்தை உண்டாக்கிடுவாங்க இந்த நல்ல பிள்ளைங்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கணும் சார் இப்ப தங்கராஜ் எங்க இருக்காரு தங்கச்சியையும் மாப்பிள்ளையையும் டவுன்ல ஒரு பத்திரிகை பத்திரமா ஒப்படைச்சிட்டு வரேன்னு போயிருக்கான் ஐசி நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பா செய்யறேன்

அதனால தலையில தொண்ணு मारிட போறது இல்ல. பேனா கொடுங்க சார். 104. அதுல ஊர்க்காரங்க ரெண்டு பேத்தட சாப்பாடு வந்துருங்க. எஸ் சார். நான் வரேன். கையெழுத்து எடுத்து போடுறீங்க. பாத்து நடந்துங்க. போ நீ உனக்கு மேடை பாடகி பொண்டாட்டியாண்டா ஊமையினே என் ஊம கல்யாணம் பண்ணிக்கல வேற யாரா பண்ணிக்க என்ன துரோகம் <laughs> <laughs> அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல்ல எடுத்து குத்தி விட்டான் அது வந்து அங்க வர போலீஸ் எங்க ஓடிடானே டேய் ஓடாத என்னங்கர்க்காக பேசாதீங்க பே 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 டேய் இங்க வரே டேய் மாமா அத்தல்ல வயலுக்கு போயிருக்காங்க சரி நீங்க ஒரு காபி வெச்சு குடிமா நான் போய் அத்தை குடிச்சிட்டு வந்துறேன் நான் ওখানে பேசிட்டுறேன் நான் இப்போ வந்துறேன் நல்லதுங்க அப்போ உன் பேர்தான் கந்தமாவாம் ஆமாங்க எங்களை யாரோ எவருன்னு வித்தியாசமா நினைக்காதம்மா உங்க அக்கா புருஷன் காளியப்பந்தான் எங்க ஊருக்கு ஆள் அனுப்பி உன்ன பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தாரு நீங்க தப்பா நினைக்கலன்னா உங்க பிள்ளை கிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா தாராளமா பேசலாமா இதுல உண்ணும் தப்பே இல்ல ஐயா கண்ண போய் பேசிட்டு வாடா என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு இந்த ஊர்ல இன்னொருத்தருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமே எப்படி தெரியும் உங்க அக்கா புருஷன் எல்லாருமே சொல்லித்தான் எங்களை கூப்பிட்டு வந்திருக்காரு

என்னாச்சு காலியப்பா வெளியே வந்துட்டீங்களா நான் சொன்ன மாதிரி கண்ணம்மா கழுத்துல இந்த மாப்பிள்ள தான் தாலி கட்டுறான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் உங்க முடிவு என்னங்கறத நல்லா யோசிச்சு வீட்டுல சொல்லுங்க வணக்கம் ஆளிய போய் எங்கம்மா இருக்காரு இதோ கூட்டிட்டு வந்துடுற நீங்க உட்காருங்க சரி பொறுமையா இருங்க அங்க பேசிக்கிறோம் தம்பி என்ன தம்பி நீ பாட்டுக்கு ஒரு புது பிரச்சனை கிளப்பி விட்டுட்ட பாவம் உங்க அத்தை எதி கலங்கி போயிட்டாங்க உங்க அத்தை பெரிய குடும்பமும் வேணும் சின்ன குடும்பமும் வேணும்னு நினைக்குது ஆனா நீ அவங்களுக்கு அந்த வீட்டு உறவே இருக்க கூடாதுன்னு கண்ணம்மாவுக்கு ஒரு புது மாப்பிளைய கொண்டு வந்தா அந்த கிழவி என்னப்பா செய்யும் ஏதோ கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உங்க அத்தை இஷ்டப்படி கண்ணம்மாவ அவங்க சின்னண்ண வீட்டுக்கே கொடுக்க ஏற்பாடு செய்யணும் ஆம்பளை இல்லாத வீடு நீதான் மூத்த பிள்ளையா இருந்து உங்க அத்தைக்கு உதவி செய்யணும் அவங்களுக்காக இல்ல எங்க மாத்த கொஞ்சம் பாருப்பா நீங்க சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நானும் பஞ்சாயத்துக்கு வரமா வரக்கூடாதுன்னு அத்தனை பேர் மத்தியில் சொன்னேன் இந்த நிமிஷமே இடத்த காலி பண்ணுவீங்க நினைக்கிறேன் அடியப்பா வெளியே போங்கன்னு சொன்னேன் மன்னிக்கணும் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்தாரும் ஒண்ணும் செய்ய முடியாது போலீஸும் தலையிட முடியாது இது நம்ம குடும்ப விவகாரம் இதுல முடிவெடுக்க வேண்டியது உங்க கையிலயும் என் கையிலும் தான் இருக்கு நீங்க ஆளுங்களை கூட்டிட்டு இருந்தே உங்க முடிவு என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு இப்ப நான் ஏன் முடிவை சொல்றேன் என்னைக்கு உங்க சின்ன பொண்ணு கண்ணம்மா கழுத்துல தங்கராச தாலி கட்டுறானோ அன்னைக்கே உங்க பெரிய பொண்ணு கல்யாணி வாழா வெட்டி அவங்க வீட்டுக்கு வந்துருவாது சொல்லக்கூடா சொல்லியா நீங்க உங்க மனசை மாத்திக்கிறதை தவிர ஒரு வழி இல்லை

இன்னும் என்ன சோதனை பண்ற கொண்டு வேலைக்கு தான் முள்ளா இருக்குன்னு நினைச்சேன் அது என் காலையில் நீங்க ஏய் மோத்தமா இப்படி எல்லாம் செய்வரேன்னு நான் கனவள கூட நினைக்கவே இல்லேன் ஏன் போறேனா யார கிட்ட போய் சொல்லி ஐயா தந்திராசு தங்கராசு கல்யாணத்துக்கு காளியா ஃபே எடஞ்சல் போன்றா நாம அவ गावा கவள போட்டு வகாந்திருக்கீங்க அடடா